எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் வீட்டு குட்டி தங்கத்துக்கு பார்த்திங்கன்னா நலங்கு மாவு அரைக்கலான்னு சொல்லிட்டு என்னென்ன பொருள் போட்டு நாங்கள் அரைப்போம் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். டெய்லியுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து குழந்தைகளை வச்சுக்கிட்டு பாசிபிள் இல்லைங்க. அதனால ஒரு 3 மந்த்ஸ்க்கு ஆகிற மாதிரி நாங்கள் வந்து அரைச்சிக்கிட்டோம். என்னென்ன போட்டு அரைச்சோன்னு சொல்லி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பயிருங்க. குழந்தைகளுக்கு பாசிப்பயிரை தனியாக அரைச்சி அதை வந்து தலைக்கு வெறும் பாசிப்பயிறு மாவு மட்டும் போட்டுக்கலாம். உடம்புக்குமே பாசிப்பயிறு சேர்த்தும் போது நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதே சமயம் அழுக்குகள் எல்லாத்தையும் எடுத்துருங்க. அடுத்தது வந்து கடலைப்பருப்புங்க. கடலைப்பருப்பு சேர்ந்து நம்ம பண்ணும்போது நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கறக்காக இந்த கடலைப்பருப்பு வந்து இது கூட ஆட் பண்ணியிருக்கேங்க. அடுத்ததாக நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர், அதாவது குழந்தைகளுடைய சருமம் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அந்த சருமத்தில் இருக்கிற ஈரப்பதத்தை பாதுகாக்கிறதுக்கு இந்த பாதாம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. நாம் நிறைய பொருள் சேர்த்தி அரைக்கும் போது குழந்தையுடைய ஸ்கின் வந்து ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எல்லாம் ட்ரை ஆகாமல் இந்த பாதாம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுதுங்க. அடுத்தது முக்கியமாக குழந்தைகளுக்கு நலங்கு மாவு அப்படின்னாவே இது இல்லாமல் இல்லைங்க. இதுதான் பூலாங்கிழங்கு. இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வந்து வெள்ளை மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. பூலாங்கிழங்கு ரொம்ப வாசனைக்கும் அதே சமயம் வந்து ஒரு அந்த தோலுடைய மினுமினுப்புக்கும் இந்த பூலாங்கிழங்கு ரொம்பவே பயன்படுதுன்னு சொல்லலாங்க. கண்டிப்பாக பூலாங்கிழங்கு ஆட் பண்ணாதான் அது நலங்கு மாவேன்னே சொல்ல முடியும். அடுத்தது வந்து கேர்ள் பேபியாக இருந்ததுன்னா இந்த கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து மஞ்சள் அப்படின்னாவே சரும பாதுகாப்புக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதே சமயம் வந்து உடம்புல இருக்கிற முடிகள் எல்லாமே விழுகிறக்காக இந்த கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்புறம் நல்ல ஒரு வாசனைக்கும் உடம்புடைய குளிர்ச்சிக்கும் இந்த வெட்டி வேர் வந்து நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணணுங்க. ஏன்னா உடம்புல சின்ன சின்ன இருக்கிற சின்ன சின்ன கொப்பளங்கள் கூட இந்த வெட்டி வேர் யூஸ் பண்ணும்போது மறைஞ்சிரும். அடுத்தது பன்னீர் ரோஸ் நான் வீட்டில் பொறித்து வந்து காய வச்சு வச்சுருந்தேன். இது நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அதை வந்து வாங்கியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பன்னீர் ரோஸ் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். வேறு கலர் ரோஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்தது வந்து ஆவாரம் பூ, அது வந்து நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். ஆவாரம் பூவில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. அது கூடவே திண்ணீத்து பச்சிலை இலை, அதாவது அந்த திண்ணீத்து பச்சிலை அப்படின்னாவே வந்து சப்ஜா சீட்ஸுடைய இலைகள்ங்க. அது கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கணும். அது வந்து நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும். அதே சமயம் சருமத்தில் ரேஷஸ் வராமையும் பாதுகாக்கும். அது கூட மாசுபத்திரி அப்படிங்கிற இலை வந்து சேர்த்திக்கலாங்க. இது மாலைகள்லாம் கட்டுறக்கு யூஸ் பண்ணுவாங்க. தீர்த்தத்துல எல்லாம் வந்து துளசி கூட ஆட் பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வாசனைக்கும் சருமத்துடைய பாதுகாப்புக்கும் அது ரொம்பவே அவசியம். அதையும் நிழல்ல உணர்த்தி எடுத்திருக்கேன். இது எல்லாமே நிழல்ல உணர்த்தி எடுத்துட்டு அப்புறம் அரைக்கிறதுக்கு 1 hour முன்னாடி மட்டும் வெயிலில் போடணும். அது டைரக்ட் வெயிலில் போடக்கூடாது. இப்படி ஒரு துணி விரித்து அந்த துணியில் போட்டு மேலே ஒரு லேசான ஒரு துணியை வச்சு இந்த மாதிரி கவர் பண்ணி அப்புறம் வெயிலில் 1 மணி நேரம் வச்சு அதுக்கப்புறம் அரைச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து நைஸாக அரைபடும். அதுக்காக வந்து இந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம். இதை வந்து நீங்கள் மிக்சி பிளெண்டர் இருந்ததுன்னா அதில் கூட அரைச்சிக்கலாம். பட் அதை விட வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சோம் அப்படின்னா நல்லா நைஸாக அரைப்பட்டு வருங்க. அரைச்சி வந்ததை நாம் கண்டிப்பாக ஒரு முறை சலிச்சுக்கணுங்க. ஏன்னா குழந்தையுடைய ஸ்கின் அப்படிங்கிறது ரொம்ப சாஃப்டாக, ஒரு பூவை விட சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து லைட்டாக அதில் அரைபடாமல் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு இரிட்டேஷன் ஆகும், அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி உறுத்துற மாதிரி இருக்கும். அதனால் இதை அரைச்சிட்டு வந்து மாவு சலிக்கிற சல்லடையை வச்சு நல்லா வந்து சலிச்சு நைஸாக இதை எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக எடுத்துட்டு இதுக்கப்புறம் வந்து இது கூட உடம்புடைய குளிர்ச்சிக்காக சந்தன பவுட்ரு, நாங்கள் வந்து சுத்தமான சந்தன பவுட்ரு வந்து கடையில் வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து இது மாதிரி பவுட்ரு வாங்கி அரைச்சதுக்கப்புறம் இது கூட அதையும் ஆட் பண்ணி கலக்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான நலங்கு மாவு ரெடிங்க. பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே இந்த பொடியை வந்து யூஸ் பண்ணலாங்க. ஆர்கானிக்கான பொருட்கள் ஆட் பண்ணிக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு குளிர்ச்சியை தரக்கூடிய சூப்பரான நலங்கு மாவு ரெடி.